வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க வாஸ்து பத்தி நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில எளிமையா அடிப்படை வாஸ்து விதிகள் அப்படின்னா என்னென்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அடிப்படை வாஸ்து விதிகள். அடிப்படையிலே ஒரு மூணு விதமான அடிப்படையை சொல்கிறேன். அதாவது நம்மளாம் என்ன சொல்லுவோம், எல்கேஜின்னு சொல்லுவோம். எல்கேஜிக்கு முன்னாடி ப்ரீகேஜின்னு ஒன்று இருக்குது, ப்ரீகேஜிக்கு முன்னாடி ஒன்று இருக்குது. வீட்டில் வந்து முட்டி போட்டு தள்ளுற கொள்ளையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு மனிதனுக்கு பார்வை கண்ணில், சுவாசம் மூக்கு, கேட்கும் செவித்திறன் வந்து காது, சரிங்களா? உணவு உண்பது வாயில். இந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இறைவன் நம்மளை படைச்சிருக்காரு. நீங்கள் எந்த ராசியாக இருங்க, எந்த லக்னமாக இருங்க, எந்த நட்சத்திரமாக இருங்க, நீங்கள் ரிச் மேனாக இருங்க, பூர் மேனாக இருங்க, எல்லாருக்குமே சுவாசம் என்பது மூக்கு வழியாக தான் உள்ளே போய் வரணும். இதை தான் சயின்ஸ், இதை தான் அறிவியல், இதை தான் ஆன்மீகம் நம்ம சொல்கிறோம். ஒரு வீட்டில் வாசல் முதல்ல திசைகளை தெரிஞ்சுக்கணும். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, நான்கு திசைகள். அதுலேயும் இன்னும் டெப்த்தாக உள்ள போகும்போது வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, மொத்தம் அஷ்ட திக்குகள். முதல்ல இப்படி பிரிச்சிடறோம். இப்போது கிழக்கு பார்த்து, ஸோ முதல்ல வாஸ்து நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா பேசிக் புரிஞ்சுங்க. உங்கள் வீட்டை பற்றி ஒரு வாஸ்து நிபுணரோ ஒரு ஜோதிடரோ உங்கள் வீடு எந்த திசையை பார்த்து இருக்குது அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னா, சில பேர் எப்படி சொல்கிறீங்க தெரியுமா? அதாவது உங்கள் வாசல் உள்ளேருந்து நீங்கள் வெளியே வரும்போது உங்கள் வாசல் எந்த டைரெக்ஷனை பார்த்துருக்கோ அதை தான் சொல்லணும். சில பேர் வெளியே இருந்து உள்ளே போகிற டைரெக்ஷனை சொல்கிறீங்க. இப்போ பொதுவாக கிழக்கு பார்த்த ஒரு வீடு வாசல் இருக்குன்னு வைங்களேன், சூரியனை பார்த்த மாதிரி காலையில் சூரியன் வந்து டைரெக்டாக வாசல் உள்ளே வருதுன்னா அது கிழக்கு பார்த்த வாசல் நீங்கள் சொல்லணும். சில பேர் நான் கன்சல்டேஷன் பண்ணும்போது வாஸ்து ரீதியான தகவல் டவுட் கேட்கும்போது கேட்பேன். இவங்க என்ன பண்ணுவாங்க, கிழக்கு பார்த்த வாசலில் உள்ளே நுழையும் போது மேற்க பார்த்து நுழைவீங்க இல்லையா? அப்போ நம்ம மேற்க பார்த்த வாசல் மேற்க பார்த்த வாசல்னு சொல்கிறீங்க. முதல்ல வாசலை சொல்லும் பொழுது அடிப்படை விதியை தெரிஞ்சுக்கங்க. உங்கள் வாசல் வீட்டில் உள்ளே இருந்து நீங்கள் வெளியே வரும்போது என்ன டைரக்ஷனில் வெளியே வரீங்களோ அந்த வாசலை தான் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஒன்று, கிழக்கு பார்த்து உங்களுடைய வீட்டுடைய வாசல் தலைவாசல் இருந்தால் அது வடக்கை ஒட்டி இருக்க வேண்டும். சார் நான் மொத்தத்தையும் அளந்துட்டேன், அதை வந்து ஒன்பதால் டிவைட் பண்ணேன், மூணு பாக மூன்றாவது பாகத்தில் தலைவாசல் வைத்தேன். இதெல்லாம் இந்த மனையடி சாஸ்திரம், இந்த வகுத்தல் பெரு பெருக்குதல், இதெல்லாம் நம்ம தயவு செஞ்சு நம்மளுடைய கான்செப்டில் கொண்டு வர வேண்டாம். நீங்கள் ரொம்ப வருஷமாக அதை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள், நம்ம போகிற வழி வேறு, சரிங்களா? ஸோ கிழக்கு பார்த்து ஒரு வீடு வாசல் இருந்தால் அது வடக்கை ஒட்டி இருக்கணும். சார் வடக்கை ஒட்டி எவ்வளோ தூரம் இருக்கலாம் சார்? ரொம்ப ஒட்டி இருக்கணுமா? இல்லை ரெண்டு அடி, அதாவது வடக்கை ஒட்டி ஒரு ரெண்டு அடி மூணு அடி, அதாவது ஒரு சின்ன ஒரு ஜன்னல் வைக்கிற அளவுக்கு ரெண்டு அடி, அதிகபட்சம் ஒரு மூணு அடி விட்டு நீங்கள் வைப்பது சிறப்பு. வடக்கு பார்த்து வாசல் இருந்தால் அது கிழக்கை ஒட்டி இருக்க வேண்டும். ஒரு மூணு அடி மேக்சிமம் ஒரு மூணு அடி விட்டு வைக்கலாம், சரிங்களா? தெற்கை பார்த்து உங்களுடைய வீட்டு வாசல் இருந்தால் தெற்கு பக்கம் அது கிழக்கை ஒட்டி வர வேண்டும். தெற்கு பார்த்த வாசல் கிழக்கை ஒட்டி வர வேண்டும். மேற்கு பார்த்த வாசல் இருந்தால் அது வடக்கை ஒட்டி வர வேண்டும். இது நான்குமே உச்ச வாசல்கள். வாசல் எதை குறிக்கிறது என்றால் ஒரு வீட்டின் தலைமகனின் குணத்தையும் அவருடைய செயலையும் அவருடைய பண்புகளையும் குறிக்கக்கூடியது தான் இந்த வாசல். இந்த வாசல் சரியாக அமைந்தால் ஒரு வீட்டின் தலைமகனின் தலையாய கடமையை அவர் சரியாக செய்வதில் வல்லமை படைத்தவராக இருப்பார். உச்ச வாசல்ல இருக்கிற வீட்டெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்க ஆண்மகன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையும், தன் தாயாருக்கு, தன் தந்தைக்கு, தன் உற்றார் உறவினர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையும், தன் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையும் சரியாக செய்வார். முதல்ல வாசல். வாசல்னா நம்ம உடல்ல எதை குறிக்கிறோம் அப்படின்னா உடம்பு தான் வாஸ்துன்னு சொல்லிட்டோம். இப்போ வாசல் என்பது வாயை குறிக்கக்கூடியது. இப்போது நம்ம என்ன இன்புட் கொடுக்குறோமோ அதான் அவுட்புட் வரும் இல்லையா? இப்போ வாசல் சரியாக இருந்தால் அங்கே இருந்து நடக்கக்கூடிய அந்த வீட்டில் நடக்கக்கூடிய செலவுகள் எல்லாம் சுப விரயங்களாக நடக்கும். ஏன்னா இன்புட்டே உச்சம். உச்சத்தில் இன்புட் கொடுக்கும்போது அவுட்புட்டும் என்ன வரும், நம்ம உச்சம். அப்போ சுப விரயங்கள் நடக்கும். ஒரு வீட்டில் அடிக்கடி கல்யாணம் நடக்குது, நல்லா குழந்தை பிறகுது, வருஷத்துக்கு ஒரு வண்டி வாங்குறீங்க, வருஷத்துக்கு ஒரு லேண்ட் வாங்குறீங்களா, இதெல்லாம் உச்ச வாசல்களை குறிக்கக்கூடியது. வாஸ்து என்பது சரியா பொய்யா என்று விவாதித்து வாழ்க்கையை வீணடித்தவர்கள் எவ்வளோ பேர், கோடான கோடி பேர். நான் பல நாடுகள் கடந்தும் பல பேர் வீட்டை வந்து வாஸ்து ரீதியாக வந்து நிறைய தேடுதலுக்காக போகும்போது வாஸ்து என்பது ஒரு மனிதனின் மிகப்பெரிய ஒரு பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய ஒரு சக்தின்னே சொல்லலாம். மாபெரும் மகாசக்தின்னு கூட சொல்லலாம். ஸோ நான்கு பகுதியிலும் உச்சவாசல் இருக்கணும். இதுதான் நம்மளுடைய பேசிக் நம்பர் ஒன். இந்த உச்சவாசலை கரெக்டாக புரிஞ்சுக்கிங்க. கிழக்கில் வடக்கொட்டி வரணும், வடக்கில் கிழக்கொட்டி வரணும், தெற்கில் கிழக்கொட்டி வரணும், மேற்கில் வடக்கொட்டி வரணும். இதை முதலில் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக லெவல் டூவில் உங்களை அப்படியே படியே அடுத்த ஸ்டெப்புக்கு மேலே கொண்டு.
ரொம்ப அருமையா முதல்ல வாசல் தான் முக்கியம், ஒரு வீட்டுக்கு தலைவாசல் மிகவும் முக்கியம்னு சொன்னீங்க. அது எந்த திசையில அமைந்தா எதை ஒட்டி அமையணும் அப்படின்னு தெளிவான ஒரு பதிவு கொடுத்திருக்கீங்க. நன்றிகள் சார்.
நன்றி மேடம்.